Hi friends, Friday morning routine vlog தான். ஒரு சிஸ்டர் கமெண்ட்ஸில் கேட்டிருந்தாங்க, அக்கா நான் பிரம்ம முகூர்த்த பூஜை செய்கிறேன், ஆனால் என்னுடைய வீடு வந்து ரொம்ப சின்னது, வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா பூஜை அறையுமே ரொம்ப சின்னதாக இருக்கும், நேராக வந்து எல்லாருமே படுத்திருப்பாங்க. அப்படிங்கிற பொழுது எனக்கு கொஞ்சம் சங்கடமாக இருக்குது தீபம் வைக்கிறதுக்கு. எப்போதுமே நிலைவாசல் பக்கத்துலலாம் வைப்பேன், மழை காலம்னால அந்த இடத்துலையுமே வைக்க முடியல. தீபம் வைக்கிறதுக்கு எந்த இடத்துல நல்லா வைக்கலாம்னு சொல்லிட்டு அந்த கமெண்ட்ஸில் சொல்லுங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. பொதுவாக இந்த பிரம்ம முகூர்த்த பூஜையானது பார்த்திங்கன்னா பிரபஞ்சத்திற்கு நம்ம நன்றி சொல்கிற விதமாக தான் தீபம் வைக்கிறோம். அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம தீபம் வச்சு இந்த மாதிரி நம்மளோட வேண்டுதல்கள் அனைத்தையுமே பிரபஞ்சத்துக்கிட்ட தீபம் மூலமாக இந்த மாதிரி காலையிலே வந்து வைங்க. வாசலை கூட வைக்கலாம், எந்த ஒரு தப்புமே கிடையாது. நம்ம குடும்ப சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி இடவசதிக்கு தகுந்த மாதிரி எல்லா இடத்துலையுமே வைக்கலாம். இந்த இடத்துல தான் இந்த பிரம்ம முகூர்த்த பூஜையத்தில் தீபம் வைக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. உங்களுடைய வேண்டுதல்களை மட்டும் நல்லா வந்து உறுதியாக வைங்க. வாழ்வாதாரம் நம்மளுடைய வாழ்வாதாரம் முன்னேறணும்னு சொல்லிட்டு வைங்க. கண்டிப்பாக வந்து இந்த பிரபஞ்சம் நடத்தி கொடுக்கும், அதில் எந்த ஒரு மாற்றமே கிடையாது. நம்ம நினைக்கிற நேரம் நடக்கலைனாலும் அதற்கான நேரம் வரும்பொழுது கண்டிப்பாக அந்த பிரபஞ்சம் வந்து நடத்தி கொடுக்கும். அந்த சிஸ்டருக்கான ஒரு ஷார்ட்ஸு கொடுக்கும்னு நினச்சேன். இன்றைக்கி ஃப்ரைடேனுங்கிறதுனால எளிமையான முறையில் துளசி பூஜையுமே வந்து பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் சமையல் வேலையும் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக்.